7 நிமிஷம் 40, 25, 27, 28, 9, 30.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யாகத்துக்காக விறகு வெட்டிக்கிட்டு இருக்கோம். அம்மாவுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு கோயிலில் யாகம் வளர்ப்பாங்க அம்மா. அதுக்கு வந்து விறகு குச்சி நிறைய தேவைப்படும். ஓ, என்ன பிரேம ஏப்பா வர வருது என்னமோ சொல்லுவாங்க. நம்ம என்ன வெட்டியாக முறிக்கிறோம் பாருங்கள். நம்மளும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கோடாலி பிடிச்சி வெட்டிகிட்டு இருக்கோம். அப்புறம் பிரேம் இந்த ஏரியாவெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாருங்க.
சுத்தம் பண்ணிட்டுருக்கேன்.
அம்மாவோட பிறந்த நாளைக்கு இப்பயே நாங்கள் தயாராகிட்டோம் சுத்தம் பண்ணுறதுக்கு. நாங்கள் அப்புறம் வெளியே அவுட்ரும் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
உள்ளே சுத்தம் பண்ணிட்டு.
அப்புறம் நம்ம அம்மாவை பாருங்கள் எப்படி அம்மா வந்து இப்போ அப்படியே அம்மாவோட பிறந்த நாளுக்காக அப்படியே ஆனந்தத்தோட உருவம் எடுத்து வந்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு அமைப்பை பார்த்தீங்கன்னா நாகம்மா வந்து படம் எடுத்து இருக்கிற போது எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அந்த முக அமைப்பு அப்படி வந்துட்டு இருக்கு. முன்னாடி மண்ணா இப்படி ஆயிருந்துச்சு இந்த இடம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அம்மா அப்படியே பார்க்க கண்கொள்ளா காட்சி வேணுன்ற அளவுக்கு அம்மா வந்து விஸ்வரூபம் எடுத்துகிட்டு இருக்காங்க. யாகத்துக்கு வந்து நிறைய ஒரு 7 வகையான குச்சிகள் தேவைப்படும். அதில் வேப்பங்குச்சி, ஆலங்குச்சி, அரசங்குச்சி, அத்திக்குச்சி, மாங்குச்சி, அரசங்குச்சி, இந்த மாதிரி ஒரு 7 வகையான குச்சிகள் நாங்கள் அம்மா பயன்படுத்துவாங்க. அதில் முக்கியமாக தலைமை வேப்பங்குச்சி நம்ம ஏரியாவில் அதிகமாக கிடைக்கிறதுனால அதை நிறையா கொஞ்சம் எடுத்து வைப்போம். இப்போ கொஞ்சம் சேகரித்து வச்சிட்டோம்னா வெயில் காலத்தில் அடுத்து மழை காலத்துக்கெல்லாம் பயன்படும். அதனால் எப்போயெல்லாம் கிடைக்குதோ அப்போயெல்லாம் சேகரித்து வச்சிட்ருக்கோம். அதுக்கு இந்த கோடாலியும் அருவாளும் ஒரு ரொம்ப பயன்படுது. யாரும் சொல்லிடக்கூடாது நீ என்ன வெட்டி முறிக்கிறியான்னு. நம்மளும் ஒரு நேரங்களில் சின்ன சின்ன வேலைகள் செய்கிறத அப்பப்போ ஒரு இது பண்ணிக்கிற வேண்டியது. எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம், நன்றி, வணக்கம்.
அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் 1 2 சின்ன பதிவுகள் போடுவோம். நன்றி. அம்மா உட்காந்துப்பா.
இப்போ பிரேம் வந்து ஏரியாவெல்லாம் சுத்தம் பண்ண போகிறாரு. பிரேமு சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கியா? சிறப்பாக பண்ணி விடு. யார் வந்தாலும் இங்கே சற்று உட்காந்து ஓய்வெடுத்து அம்மாவை தரிசனம் பண்ணி இங்கனக்குள்ளே பார்த்துட்டு போட்டோங்க. ஓம் சக்தி நாகசக்தி ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி. அம்மா வந்து ரெண்டு கோட்டை மாதிரி கட்டிகிட்டு இருக்காங்க.